Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறது பாகிஸ்தான் vs South Africa இடையில் நடந்த முதல் டெஸ்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட்டு கடாஃபி ஸ்டேடியத்தில் லாகூரில் நடந்துச்சு. டாஸ் வின் பண்ணி பாகிஸ்தான் பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. பாகிஸ்தான் தன்னோட முதல் இன்னிங்ஸில் 110 ஓவருக்கு 378 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. பாகிஸ்தானில் அதிகபட்சமாக இமாம் உல் ஹக் 93 ரன்னுக்கும், மசூத் 76 ரன்னுக்கும், ரிஸ்வான் 75 ரன்னுக்கும், சல்மான் ஆகா 95 ரன்னுக்கும் அவுட் ஆயிருப்பார். இதை தொடர்ந்து வந்த மற்ற பிளேயர்கள் சிங்கிள் டிஜிட்லேயும் மீதி 4 பிளேயர்கள் வந்து டக் அவுட் ஆயிருப்பாங்க. தென்னாப்பிரிக்கா பவுலிங்கை பொறுத்தவரை தென்னாப்பிரிக்கா வாழ் தமிழன் செனுரான் முத்துசாமி 6 விக்கெட்டை எடுத்திருப்பார். தன்னுடைய முதல் இன்னிங்ஸாக ஆட வந்த தென்னாப்பிரிக்கா அணி 84 ஓவருக்கு 269க்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. தென்னாப்பிரிக்காவில் அதிகபட்சமாக டோனி டி ஜோர்ஜி சதத்தை அடிச்சிருப்பார். ரிக்கல்டன் 71 ரன் அடிச்சிருப்பார். இவங்களை தொடர்ந்து மற்ற வீரர்கள்லாம் சொற்ப ரன்கள் ஆட்டம் இழந்திருப்பாங்க. பாகிஸ்தான் பந்துவீச்சை பொறுத்த வரைக்கும் நுமான் அலி 6 விக்கெட்டை எடுத்திருப்பார். பாகிஸ்தான் தன்னோட செகண்ட் இன்னிங்ஸில் 46 ஓவருக்கு செனுரான் முத்துசாமி அவரோட சுழல் தாக்கு பிடிக்க முடியாமல் 167 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. பாகிஸ்தானில் அதிகபட்சமாக சஃபிக் 41 ரன்னும் பாபர் அசாம் 42 ரன்னுக்கும் ஆட்டம் இழந்திருப்பாங்க. தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி பெற 277 ரன் நிர்ணயிச்சிருப்பாங்க பாகிஸ்தான் அணி. 2 நாள் மீதி இருக்கிறதுனால இந்த மேட்சை ஷியராக தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற நினச்சிருப்போம். ஆனால் பாகிஸ்தானோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் தென்னாப்பிரிக்கா அணி 60 ஓவருக்கு 183 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. பாகிஸ்தான் பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் நுமான் அலி 4 விக்கெட்டையும் சைன்சான் அஃப்ரிடி 4 விக்கெட்டையும் எடுத்திருப்பாங்க. இதன் மூலம் பாகிஸ்தான் அணி 93 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெறுவாங்க. ஆட்ட நாயகன் விருது நுமான் அலிக்கு வழங்கப்படும். ஓகே கைஸ், கிரிக்கெட் அப்டேட்டுக்காக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye guys.